அத்தியாயம் நூற்று எழுபத்திரண்டு மன ஒத்திணைப்பின் தொடக்கம் இரண்டு. லாங் ஹாப்சன் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அவனும் அவனது துணை மிருகமான ஹாவ்யு வும் மனதளவில் ஒருவரையொருவர் புரிந்து கொண்டனர். ஹாவ்யு வின் மூன்று தலைகளும் உயர்ந்து நகரச் சுவரை நோக்கி தாக்குதல்களை உடனடியாக தொடங்கின. ஒளிக்கணைகள், காற்று வாள்கள், தீப்பந்தங்கள். மிகவும் துல்லியமாக, எந்த ஆற்றலும் வீணாகாமல் ஒவ்வொரு மந்திரமும் இரட்டை வாள் பேய்களை தாக்கியது. ஒரே சுற்று தாக்குதலில் சுவரில் ஏறிக்கொண்டிருந்த இரட்டை வாள் பேய்கள் உயிரற்று கீழே விழுந்தன. போர்க்களத்தில் ஒரு மந்திரவாதியின் பயன்பாடு இதுதான். பொதுவாக எந்தவொரு பேய் வேட்டை படையிலும் முக்கிய ஆற்றல் மந்திரவாதியிடமிருந்து வரும். ஆனால் முதல் பேய் வேட்டை படை போன்ற வித்தியாசமானவர்களால் நிரம்பிய படையை தவிர, மந்திரத்தால் அழைக்கப்பட்ட மிருகங்கள் அல்லது ஒரு நைட்டின் துணை மிருகமான ஹாவ்யு வும் பங்களிப்பு புள்ளிகளின் கணக்கில் சேர்க்கப்படும். ஆன்மீக அடுக்கு உபகரணமாக இருக்கும் பங்களிப்பு புள்ளி ஓடு இரத்தத்தால் பிணைக்கப்படுவதோடு ஒவ்வொரு ஒப்பந்தத்துடனும் பிணைக்கப்படும். இல்லையெனில் இந்த பொருளுக்கு இவ்வளவு உயர்ந்த தரம் இருக்காது. மந்திர நிகழ்வுகளை கண்டறியும் அதன் திறன் மிகவும் துல்லியமானது. முன்பு லாங் ஹாப்சனுக்கு அதிக புள்ளிகள் இல்லை, ஆனால் ஹாவ்யு வின் உதவியால் இப்போது யாரும் அவனுடன் ஒப்பிட முடியவில்லை. ஹாவ்யு வின் மூன்று தலைகளும் முதல் அல்லது இரண்டாம் நிலை மந்திரங்களை வெளியிட்டன. இது இரட்டை வாள் பேய்களை எதிர்கொள்ள போதுமானதாக இருந்தது. இந்த மந்திரங்களின் வீச்சு மிகவும் பரந்ததாக இருந்ததால் சிமா சியான் மற்றும் வாங் யுவான் யுவான் தங்கள் இடங்களை விட்டு நகர்ந்தனர். இல்லையெனில் அவர்களுக்கு வேலை ஏதும் இருந்திருக்காது. லாங் ஹாப்சனின் ஆன்மீக ஒளிவட்டத்தின் விளைவுகள் உண்மையிலேயே அசாதாரணமானவை. இரட்டை வாள் பேய்களை எதிர்கொள்ள அதிக சக்தி வாய்ந்த திறன்களை யாரும் பயன்படுத்தவில்லை என்பதால் ஆன்மீக ஒளிவட்டத்தின் ஆதரவுடன் அவர்கள் தங்கள் உச்ச நிலையை பராமரிக்க முடிந்தது. நான்காம் அல்லது ஐந்தாம் நிலை வீரர்களுக்கு போதுமான ஆன்மீக ஆற்றல் இருந்தால் அவர்களின் உடல் வலிமை இயல்பாகவே நிரப்பப்படும். லாங் ஹாப்சனின் படை மட்டும் இந்த போர்க்களத்தில் இல்லை. காலம் செல்லச் செல்ல அவனுக்கு அறிமுகமானவர்கள் அருகிலுள்ள இடங்களில் தோன்றினர். உதாரணமாக பை சியாவோமோவின் தாவர தாக்குதல்கள், ஒளியின் ஆன்மீக ஆற்றலின் மின்னல்கள் அல்லது ஹுவாங் யியின் மண் மந்திரங்கள் போன்றவை. நகரத்தை பாதுகாக்கும் பொறுப்பு முழுவதும் காலாட்படை வீரர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. பத்து பட்டாலியன்களும் எல்லையில் இல்லை என்றாலும் ஐந்து பட்டாலியன்கள், அதாவது ஐந்து ஆயிரம் வீரர்கள் அப்போது எல்லையில் இருந்தனர். முன்பு இவர்கள் மட்டுமே இரட்டை வாள் பேய்களிடமிருந்து நகரத்தை பாதுகாக்க போதுமானவர்களாக இருந்தனர். இப்போது ஐந்து புதிய பேய் வேட்டை படைகளின் உதவியுடன் அவர்களுக்கு இன்னும் வளங்கள் இருந்தன.
அவ்வப்போது குணப்படுத்தும் ஒளி மந்திர ஒளியுடன் தோன்றியது. இது வீரர்களின் அழுத்தத்தை பெருமளவு குறைத்தது. இந்த பேய்வேட்டை படைகள் முதல் முறையாக தங்கள் வலிமையை காட்டினர், புனித நகரத்தில் இருந்ததற்கு முற்றிலும் வேறுபட்ட சூழலில். இப்போது அவர்கள் உண்மையான எதிரிகளை எதிர்கொண்டனர். எதிரியின் நலனை கருத்தில் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. குறைந்த நிலையைச் சேர்ந்த இரட்டை வாள் பேய்கள் அவர்களுக்கு சரியான இலக்காக இருந்தன. பாதி மணி நேரம் கண் இமைக்கும் நேரத்தில் கடந்து விட்டது. லாங் ஹாப்சனின் குழுவின் ஆற்றல் காட்டுதலால் ஜாங் ஹைராங்கிற்கு வேறு வேலை இல்லாமல் பின்வாங்கி பின்புறத்தில் தனது படைகளுக்கு கட்டளையிடுவதில் கவனம் செலுத்தினார். அவனது கண்கள் அவ்வப்போது லாங் ஹாப்சனை நோக்கி திரும்பின. முதல் பேய் வேட்டை படையில் உள்ள அனைவரும் அற்புதமான செயல்பாட்டை காட்டினர். ஆனால் லாங் ஹாப்சனே ஜாங் ஹைராங்கின் கவனத்தை உண்மையில் ஈர்த்தவன். அவனது அற்புதமான மிருகம் ஒருபுறம் இருக்க, அவன் ஜாங் ஹைராங்கின் கண்களில் ஒரு புராண கதாநாயகனைப் போல தோன்றினான். பத்து வயது போல் தோற்றமளிக்கும் பெண்ணைப் போல மென்மையான தோற்றமுடைய இந்த இளைஞன் மிகவும் சக்தி வாய்ந்தவன். அவனது ஆன்மீக ஒளிவட்டம் போரின் முதல் நொடியில் வெளியிடப்பட்டு இப்போது முப்பது நிமிடங்களாக தொடர்ந்தது. ஜாங் ஹைராங்கிற்கு இந்த திறனின் நிலை தெரியாவிட்டாலும் ஆன்மீக ஒளிவட்டத்தின் அற்புதமான பயன்பாட்டை அவன் நேரடியாக உணர்ந்திருந்தான். அதன் ஆற்றல் நுகர்வு எவ்வளவு பெரியதாக இருக்க வேண்டும் என்பதை அவன் புரிந்து கொண்டான். ஆனால் இந்த ஆன்மீக ஒளிவட்டத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கும் அதே நேரத்தில் லாங் ஹாப்சென் தொடர்ந்து போராடிக் கொண்டிருந்தான், ஒரு நொடி கூட ஓய்வு எடுக்காமல். ஆனால் அவனை பார்க்கையில் அவனது ஆற்றல் இன்னும் தீர்ந்து போகவில்லை. லாங் ஹாப்சனை பற்றி ஜாங் ஹைராங்கிற்கு மிகவும் ஆழமான தோற்றம் அவனது அமைதியான மனநிலை. இவ்வளவு இளம் வயதில் அவனது பண்பு ஏற்கனவே மக்களை வியப்பில் ஆழ்த்தியது. அவனது வலிமை தெளிவாகவே மிகப்பெரியது. ஆனால் இரட்டை வாள் பேய்களை எதிர்கொள்ள ஒரு சக்தி வாய்ந்த திறனை கூட அவன் பயன்படுத்தவில்லை, அதிகபட்சமாக ஒளி முட்கள் மட்டுமே. அவனது கண்கள் அவ்வப்போது தோழர்களை நோக்கி திரும்பின, போராடும்போது சுற்றுப்புறத்தை கவனிக்கிறான் என்பதற்கு தெளிவான அடையாளம். உண்மையிலேயே உயர்நிலை வீரனுக்கு தகுதியானவன். இந்த இளைஞன் ஏற்கனவே ஐந்தாம் நிலை பயிற்சியை எட்டியிருக்க வேண்டும். ஐந்தாம் நிலையில் ஒரு பூமி நைட். அவன் வயதில் நான் இன்னும் இரண்டாம் நிலையில் தடுமாறிக் கொண்டிருந்தேன். ஜாங் ஹைராங்கின் மனதில் எண்ணங்கள் தோன்றி மறைய, தொலைவில் இருளில் ஒரு விசித்திரமான ஒலி கேட்டது. வு வு. மூன்று மங்கலான கூக்குரல்கள் நகரத்தின் எல்லையில் இருந்து பரவின. மூன்று பெரிய இருண்ட தங்க ஒளிகள் திடீரென வானில் எழுந்தன. இந்த மூன்று ஒளிகளின் பளபளப்பு தீய ஆற்றலுடன் உடனடியாக பரவியது. இந்த மூன்று கூக்குரல்களை கேட்டதும் நகரத்தின் கீழே உள்ள இரட்டை வாள் பேய்கள் தூண்டப்பட்டது போல் அவற்றின் கண்கள் இந்த பைத்தியக்கார ஒளியை நோக்கி இன்னும் வெறித்தனமாக நகரத்தின் எல்லைகளை நோக்கி பாய்ந்தன. அதே நேரத்தில் பத்து பிரகாசமான தங்க தீப்பந்தங்கள் எக்ஸார்சிஸ்ட் நகரத்தின் மேல் வானில் பறந்தன, நேராக அதை நோக்கி வந்தன.
லாங் ஹாப்சன் தன்னையறியாமல் மேலே பார்த்தான். நகரத்தின் மேல் ஒரு கோட்டை வாயில் கோபுரம் தெரிந்தது. இந்த தங்க தீப்பந்தங்கள் அந்த கோபுரத்திலிருந்து வந்தன, பத்துக்கணக்கான தீப்பந்தங்களை பரப்பின. பத்து வினாடிகளுக்கு மேல் இந்த தங்க தீப்பந்தங்கள் ஒரு முறை வெடித்து வானில் பல ஒளிக்கதிர்களாக வெடித்தன. இந்த தங்க ஒளிகள் எல்லாவற்றையும் ஒளிரச் செய்தன. அதே நேரத்தில் கீழே உள்ள இரட்டை வாள் பேய் படைகள் இந்த தங்க ஒளிகளுக்கு பயந்து பதற்றமடைந்தன. இந்த தங்க ஒளிகளால் ஒளிர்ந்ததை பார்த்து லாங் ஹாப்சன் எரிச்சலுடன் பெருமூச்சு விட்டான். ஏனெனில் தொலைவில் எண்ணற்ற பேய் படைகள் முன்னோக்கி பாய்வதை தெளிவாகக் கண்டான். இந்த முறை இரட்டை வாள் பேய்கள் மட்டுமல்ல, தரையில் மற்ற இனங்களும் ஒரு கருப்பு மேகத்தை உருவாக்கும் பெரிய பேய் வான்படையும் இருந்தன. ஜாங் ஹைராங்கின் முகம் பெரிதாக மாறியது. எல்லோரும் கவனமாக இருங்கள், பேய்கள் முழுமையான தாக்குதலை தொடங்கப் போகின்றன. லாங் ஹாப்சன் தனது புனித ஆவி கேடயத்தை உயரத் தூக்கினான், சற்று அசைந்து. அவனது தோழர்கள் உடனடியாக இந்த சமிக்ஞையை பார்த்து அவனுடன் இணைய விரைந்தனர். ஒரு நொடியில் அவர்கள் அணிவகுத்து ஒன்று கூடினர். லாங் ஹாப்சன் தற்காலிகமாக ஆன்மீக ஒளிவட்டத்தை நிறுத்தினான். லின் சின் கொடுத்த ஆன்மீக ஒளிவட்ட மாத்திரையை உட்கொண்டான். சற்று பின்வாங்கி கண்களை மூடி முன்பு செலவான ஆன்மீக ஆற்றலை விரைவாக நிரப்பினான். அவனால் இவ்வளவு நேரம் ஆன்மீக ஒளிவட்டத்தை பயன்படுத்த முடிந்தது. அவனது ஒளியின் வாரிசு என்ற சிறப்பு உடலமைப்பின் விளைவுகளுடன் பிணைந்திருந்தது. பயன்படுத்தப்பட்ட ஆன்மீக ஆற்றலில் பாதி ஏற்கனவே மீட்கப்பட்டிருந்தது. ஆனால் அவனது இந்த முதலீடு மிகவும் மதிப்புக்குரியது. குறைந்தபட்சம் அவனது தோழர்கள் உச்ச நிலையில் இருந்தனர். பின்புறத்தில் ஹான் யூ ஒரு புனித மந்திரத்தை தயக்கமின்றி வெளியிட்டான். ஒளிரும் உலகம் தனது உள் ஆன்மீக ஆற்றலை லாங் ஹாப்சனுக்கு அனுப்பினான். அவன் காவல் நைட் அல்லது இந்த அணியின் மாற்று நைட் என்ற முறையில் இது அவன் செய்ய வேண்டிய கடமை. ஹான் யுவின் ஆதரவுடன் ஆன்மீக ஒளிவட்ட மாத்திரைகளின் விளைவுகளுடன் லாங் ஹாப்சனின் ஆன்மீக ஆற்றல் விரைவாக நிரப்பப்பட்டது. எல்லோரும் கவனமாக இருங்கள், முன்கூட்டியே முன்னேறக் கூடாது. லின் சின், பின்புறத்தில் எங்கள் பாதுகாப்பை கவனி. லாங் ஹாப்சன் இந்த எளிய எச்சரிக்கைகளை வழங்கினான். அவனது புனித ஆவி செட் மீண்டும் புனித ஆவி பாதுகாப்பின் ஒளியுடன் பிரகாசித்தது. பேய்களின் கூட்டு தாக்குதலுடன் இந்த இரட்டை வாள் பேய்களின் தாக்குதல் பெருமளவு அதிகரித்தது. வானில் ஒளிர்வு நீண்ட நேரம் நீடித்தது. நகரத்திலிருந்து ஒரு பெரிய நிழல் தெளிவாக தெரிந்தது. இப்போது லாங் ஹாப்சனுக்கு அந்த பேய்களை அடையாளம் காண நேரமில்லை. இந்த தருணத்தில் அவனது ஆசிரியர் கூறியதன் பொருளை அவன் முழுமையாக புரிந்து கொண்டான். போர்க்களத்தில் ஒரு தனி நபரின் வலிமை எப்போதும் புலப்படாது. எதிர் திசையில் பாய்ந்து வரும் எண்ணற்ற பேய் படைகளுக்கு முன்னால் இந்த ஏழு இளைஞர்கள் கூட முற்றிலும் அற்பமாகத் தோன்றினர். அதே நேரத்தில் நகர கோட்டை வாயிலின் இரண்டாவது மாடியிலிருந்து தீவிர மந்திர அலைகள் பரவின. மங்கலான மந்திர உச்சரிப்புகள் மெலிதாக கேட்டன.
சந்தேகமில்லை, நகரத்தின் மிக வலிமையான பாதுகாவலர்கள் அனைவரும் இந்த கோட்டை வாயிலில் இருந்தனர். எதிர் தாக்குதலுக்கு தயாராகி தங்கள் ஆற்றலை சேமித்து வைத்திருந்தனர். பத்து மூச்சு நேரத்திற்கு பிறகு நகரத்தை நோக்கி பாய்ந்து வந்த பேய்களில் ஒரு தரமாற்றம் தோன்றியது. ஒரு வாள் அடியால் லாங் ஹாப்சன் ஒரு இரட்டை வாள் பேயை பறக்க வைத்தான். உடனடியாக ஒரு பழக்கமான ஆழ்ந்த பச்சை நிறத்தை கண்டான். எல்லோரும் கவனமாக இருங்கள், லாங் ஹாப்சன் உரத்த குரலில் கூறினான். அவனது மார்பிலிருந்து ஒரு நீல ஒளி பாய்ந்தது. அது புனித ஆன்மீக அடுப்பு. ஆழ்ந்த பச்சை நிறம் கொண்டவன் பெரும் வேகத்தில் முன்னேறி உரத்த கர்ஜனையுடன் நேரடியாக லாங் ஹாப்சனை நோக்கி பாய்ந்தான். இந்த பிரம்மாண்டமான நிழல் இரண்டு மீட்டர் உயரமும் மொத்தமாக மூன்று மீட்டர் உயரமும் கொண்டிருந்தது. அதன் முதுகில் ஒரு இலேசான கவசம், இரு பக்கங்களிலும் இறக்கைகள் இருந்தன. இந்த இறக்கை கவசம் பறக்க உதவவில்லை, ஆனால் அதன் உறுதியான உடலை சமநிலையில் வைத்திருக்க உதவியது. அதன் மூர்க்கமான தலை ஒரு பல்லியை ஒத்திருந்தது. மிகவும் அகலமான, கூர்மையான, தடித்த பற்கள் இருந்தன. அதன் மிகவும் அச்சுறுத்தும் பகுதி ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் நீளமுள்ள அதன் இரு கைகள் கனமான வாள்களைப் போல நீண்டிருந்தன. இது செலின் பேய்களின் அரசன் முன்பு லாங் ஹாப்சனுக்கு முதல் போர் புள்ளிகளை கொண்டு வந்தவை. முதலில் இந்த ஆழ்ந்த பச்சை இரட்டை வாள் பேயை எதிர்கொள்ளும்போது லாங் ஹாப்சனின் பயிற்சி நிலை நான்காம் நிலையில் இருந்தது. ஆனால் இப்போது அவன் ஒரு பூமி நைட் மட்டுமல்ல, அவனுக்கு அப்போது இல்லாத தோழர்களின் உதவியும் இருந்தது. அவனது கையில் உள்ள புனித ஆவி கேடயம் வெள்ளை ஒளியில் பிரகாசித்தது. அது புனித வடிகட்டி கேடயம். ஆழ்ந்த பச்சை இரட்டை வாள் பேயை எதிர்கொண்டு அவன் முன்னோக்கி சாய்ந்து தெய்வீக தடையை செயல்படுத்தினான். ஒரு பெரிய மோதலுடன் ஆழ்ந்த பச்சை இரட்டை வாள் பேய் ஒரு கையை புனித ஆவி கேடயத்தின் மீது தாக்கியது. பிரகாசமான வெள்ளை ஒளி வெடித்து லாங் ஹாப்சனின் உடலை ஒளிரச் செய்தது. ஒரு அடி கூட பின்வாங்காமல் அவன் தனது வலது கையில் புனித ஆவி வாளை செங்குத்தாக பிடித்து ஆழ்ந்த பச்சை இரட்டை வாள் பேயின் இரண்டாவது தாக்குதலை தடுத்தான். டாங்! தெய்வீக தடை மீண்டும் ஒலித்தது. லாங் ஹாப்சன் ஒரு முடியளவு ஆபத்தை தவிர்த்தான், இரண்டாவது தொடர்ச்சியான தெய்வீக தடையை பயன்படுத்தி. இது இந்த ஆழ்ந்த பச்சை இரட்டை வாள் பேயின் முதல் சுற்று தாக்குதல்களை முழுமையாக தடுக்க உதவியது. சங்கிலி தடை. இது லாங் ஹாப்சன் கூட்டமைப்பின் பொக்கிஷக் கிடங்கில் தேர்ந்தெடுத்த மற்றொரு ரகசிய நுட்பம். முதல் பார்வையில் இந்த சங்கிலி தடை ஒரு சாதாரண திறனைப் போல தோன்றியது. ஆனால் தெய்வீக தடையுடன் இணைந்தால் ஒரே தடுப்பு நுட்பத்தை இரண்டு முறை தொடர்ச்சியாக பயன்படுத்துவதற்கு உதவுவதால் இது ஒரு காவல் நைட்டுக்கு உண்மையான உயர்வை அளிக்கும்.
சங்கிலி தடையை தொடர்ச்சியாக பயன்படுத்தக்கூடிய முறைகளின் எண்ணிக்கை பயிற்சியின் நிலையுடன் நெருக்கமாக பிணைந்திருந்தது. லாங் ஹாப்சனின் தற்போதைய வலிமையுடன் அவனால் அதிகபட்சமாக தெய்வீக தடையை இரண்டு முறை தொடர்ச்சியாக பயன்படுத்த முடியும். இரண்டாவது முறை முதல் முறையை விட இரு மடங்கு ஆன்மீக ஆற்றலை செலவிடும். ஆனால் போர்க்களத்தில் வலிமையான எதிரிகளை எதிர்கொள்ளும்போது தெய்வீக தடையின் இரண்டாவது தொடர்ச்சியான பயன்பாடு பிரகாசமான பழிவாங்குதலுடன் இணைந்து நைட்டுக்கு ஒரு சக்திவாய்ந்த அடியை வழங்குவதற்கு ஒரு வாய்ப்பை அளிக்கும். கேடய தடுப்பை தொடர்ந்து ஒரு எதிர்த்தாக்குதல்.